அடுத்த ஸ்டெப், அதுக்கு அடுத்தது பள்ளிக்கூடம், அப்புறம் கல்யாணம் காட்சி, அதுக்கு பிறகு கணவன் மனைவி, அதுக்கு பிறகு குழந்தைகளை வளர்க்குறது, அப்புறம் கடைசியில் பேரன் பேத்தி, அதுக்கு பிறகு அந்த வாழ்க்கையினோட தத் தத்வார்த்தத்தை எப்படி நம்ம பகவத்கீதை எப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்ன கவிஞர் தான் இதில் வந்து என்ன பண்ணியிருப்பார், அழகாக சொல்லியிருப்பார். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சமான சாங். இந்த குவாரண்டைனில் இந்த சாங்ஸை கூட நான் மற்றவங்கள அவங்கள எனக்கு தெரிஞ்சவங்கள பாட சொல்லி இதை எல்லார்கிட்டையும் நான் கொடுக்கணுன்னு கூட ஒரு ஆசைப்பட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பாடல் சுசீலா அம்மாவோட பாடல். அவ்வளோ சோகமாக இருக்கும், கருத்தும் இருக்கும். அதனால் அந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. கவிஞருக்கு கேட்கவே வேண்டாம். அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த குழந்தை வந்து பெண் குழந்தையாக பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தையை தூங்க வைக்க முயற்சி பண்ணுறாங்க பத்மினி அம்மா. அப்போ தான் வந்து கவிஞரோட பேனா மெதுவாக நகருது. அவர் என்ன எழுதுகிறார் பாருங்க, வார்த்தைகள் எடுத்து எடுப்பில், பெண்ணாக பிறந்தவர்க்கு.